நான் தான் பூமி, எர்த். நான் சூரிய குடும்பத்தில் உள்ள மூன்றாவது கிரகம். இதுவரை நான் தான் உயிர்கள் வாழக்கூடிய ஒரே கிரகம். நான் தோன்றி சுமார் 4.54 பில்லியன் ஆண்டுகள் மேல் ஆகிறது. நான் கோள வடிவில் இருந்தாலும் துருவங்களில் சற்று தட்டையாக இருக்கும். இதனால் தான் என் வடிவம் புவிவடிவம், ஒப்லேட் ஸ்பியராய்ட் என அழைக்கப்படுகிறது. எனது சுற்றளவு சுமார் 40,075 கிலோமீட்டர். என்னை சுற்றி ஒரு வாயு படலம் உள்ளது. இது வளிமண்டலம், அட்மாஸ்பியர் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். நைட்ரஜன் 78 விழுக்காடு, ஆக்சிஜன் 21 விழுக்காடு மற்றும் பிற வாயுக்கள் உள்ளன. எனது மேற்பரப்பில் சுமார் 71 விழுக்காடு நீர்ப்பரப்பு உள்ளது. மீதி 29 விழுக்காடு நிலப்பரப்பாகும். என்னை சுற்றி காந்தப்புலம், மேக்னெட்டிக் ஃபீல்ட் உள்ளது. இது சூரிய காற்றிலிருந்தும் விண்வெளியில் இருந்து வரும் கதிர்வீச்சிலிருந்தும் என்னை பாதுகாக்கிறது. என்னிடம் இரண்டு முக்கிய இயக்கங்களை கொண்டுள்ளது. நான் எனது அச்சில் ஒரு முறை சுழல சுமார் 24 மணி நேரம் ஆகும். இது பகல் மற்றும் இரவு ஏற்பட காரணம். நான் சூரியனைச் சுற்றி வர சுமார் 365.25 நாட்கள் ஆகும். இது தான் பருவ காலங்கள் மாற காரணம். எனக்கு ஒரே ஒரு இயற்கை துணைக்கோள் உள்ளது. அது சந்திரன், மூன் ஆகும்.